தளபதி என்ற பெயரில் ஒரு தற்குறி அரசியலுக்கு வந்திருக்கிறது. இது எங்கிருந்து வருகிறது, இதனை இயக்குபவர்கள் யார் என்று பலருக்கும் முன்னரே சொல்லப்பட்டிருக்கிறது. பலரும் அறிவார்கள். இது ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலி என்பதை அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஆனால் அதிலே சிறிது ஐயம் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இதை இப்போது அந்த தற்குறி, அதாவது தற்குறிகளின் தளபதி என்று வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம், அந்த தற்குறிகளின் தளபதி விஜய் உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். சமீபத்தில் நடந்த பள்ளி மாணவர்களுக்கு வெற்றி பெற்றவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஒன்றை நடத்தினார்கள். அதிலே விஜய் அவர்கள் கலந்து கொண்டு விருதுகள் வழங்கிவிட்டு பேசுகிற பொழுது, நீட் மட்டும்தான் உலகமா என்று கேட்டிருக்கிறார். இதைத்தானே சங்கிகள் கேட்கிறார்கள், இதைத்தானே காவிகளினுடைய எண்ணமாக இருக்கிறது, இதைத்தானே அவர்கள் புதிய கல்விக் கொள்கையாக கொண்டு வந்து யாரும் படிக்கக்கூடாது என்ற ஒரு லட்சியத்தை கையிலே வைத்திருக்கிறார்கள். இதற்காகத்தானே அவர்கள் இந்தியை திணிக்க முற்ப முற்படுகிறார்கள். இருமொழி கொள்கையை மும்மொழி கொள்கையாக மாற்ற துடிப்பதும் இதற்காகத்தானே. ஏன் இவையெல்லாம் நடக்கின்றன தமிழகத்தில் என்று சொன்னால், அவர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில்தான் கல்வி கற்பவர்களின் எண்ணிக்கை அதிகம், அதிலே சாதிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. மருத்துவர்களின் கனவை லட்சியமாக்குகிற பூமியாக தமிழகம் விளங்குகிறது. இங்கே மருத்துவக் கல்லூரிகள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் அதிகமாக இருக்கின்றன. ஆகவேதான் இங்கே நீட் என்ற ஒன்றை கொண்டு வந்து தமிழகத்து மாணவர்களை வடிகட்டிவிட்டு வடமாநிலத்தவர்களை இங்கே இருக்கின்ற கல்லூரிகளில், மருத்துவக் கல்லூரிகளில் இடம் பிடிக்கச் செய்வதற்கான யுக்தியாக இந்த நீட் தேர்வு அவர்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆகவேதான் நீட் தேர்வில் இத்தனை குளறுபடிகள் நடக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். எத்தனை கெடுபிடிகள் நடக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். இதற்காக பல மாணவர்கள் இங்கே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், நன்றாக படிப்பவர்களே என்று என்பதையும் நாம் பார்க்கிறோம். அத்தகைய ஒரு நீட் தேர்வை எதிர்த்துத்தான் தமிழக அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மாணவர்களின் கனவுகளை நனவாக்குகின்ற லட்சியமாக அவர்களின் புகலிடமாக இருப்பது அரசாங்கம்தான். அவருடைய காவல் அரணாக விளங்குவது அரசாங்கம். அந்த அரசாங்கத்திற்கு நல்ல கொள்கைகளை வகுக்கின்ற தலைவர்கள் வர வேண்டுமே தவிர, இதை போன்று நீங்கள் மருத்துவம் படித்துத்தான் ஆக வேண்டுமா என்று கேட்கின்ற இந்த தற்குறி விஜய் போன்றவர்களோ, சீமான் போன்றவர்களோ, ஆடு மாடு மேய்த்து பிழைத்துக் கொள்ளலாமே என்று கூறுகிற சீமான் போன்றவர்களோ, வடை சுட்டு பிழைத்துக் கொள்ளலாம், பக்கோடா சுட்டு பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகின்ற பிரதமர் மோடி போன்றவர்களின் நோக்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கெல்லாம் ஒரே நோக்கம், நீங்கள் கல்வி அறிவு பெறக்கூடாது என்பதுதான். கல்வி கற்றுவிட்டால் நீங்கள் சிந்திக்க துவங்குவீர்கள். சிந்திக்க துவங்கினால் நீங்கள் யார் நல்லாட்சியை தருவார்கள் என்பதையும் எடைபோட தெரிந்து கொள்வீர்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் அவர்கள் இதையெல்லாம் தடுக்க முயற்படுகிறார்கள். குஜராத்திலே கல்வியறிவு மிக குறைவு என்பதை கிரிக்கெட் பயிற்சியாளர், கிரிக்கெட் வீரர் ஜடேஜா அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆகவே தான் என்ன படித்தோம் என்பதையே சொல்ல முடியாத அளவிற்கு ரகசியமாக வைத்திருக்கின்ற மோடி அவர்களின் படிப்பு எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பதையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதனால்தான் பொருளாதார மேதையாக திகழ்ந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இன்று வரை பாராட்டப்படுகிறார். எத்தனையோ இக்கட்டான காலகட்டத்தில் கூட அவர் இந்திய பொருளாதாரத்தை தூக்கி பிடித்தவர் என்பதை நாடு அறியும். ஆனால் இந்த மோடியின் ஆட்சியில், கல்வி அறிவற்ற இந்த மோடியின் ஆட்சியில் தான் படித்ததாக கூறுகின்ற அந்த படிப்பே அந்த பல்கலைக்கழகத்தில் இல்லை அந்த காலகட்டத்தில் என்ற ஒரு கேலிக்கூத்தும் வெளியானது. ஆகவே இன்று வரை தன்னுடைய படிப்பை ரகசியமாக வைத்திருக்கின்ற ஒரு தலைவரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அல்லது இது பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, ஒரு தலைவரின் படிப்பை பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது என்று சட்டம் போட்டிருக்கின்ற ஒரு தலைவரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அத்தகைய தலைவர் தான் மோடி. ஆகவே கல்விக்கும் இவர்களுக்கும் வெகு தூரம் என்பதைத்தான் இத்தகைய தலைவர்களின் பேச்சுக்கள் தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் எந்த சூழலிலும் கற்றுக்கொள்ளக்கூடாது, படிக்கக்கூடாது, குலக்கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். என்ன குலக்கல்வி? முடிவெட்டுபவர் மகன் முடியைத்தான் வெட்ட வேண்டும், பானை செய்கிறவன் பானையைத்தான் செய்ய வேண்டும், செருப்பு தைக்கிறவன் மகன் செருப்புத்தான் தைக்க வேண்டும் என்பதுதான் குலக்கல்வி திட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அத்தகைய ஒரு இடத்திற்குத்தான் மாணவர்களை இட்டுச் செல்வதற்கு இந்த அயோக்கியர்கள் முயல்கிறார்கள். அந்த அயோக்கியர்களின் தலைவனாக இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறார் விஜய் அவர்கள். தற்குறிகளின் தளபதி விஜய் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆம், இவரை நம்பி இங்கே கூடுகின்ற கூட்டம் தற்குறிகளின் கூட்டம். அது ஒரு கவர்ச்சியால் கூடப்படுகிற கூட்டம். இப்படி கூடியவர்கள் ஏராளம் ஏராளம், எல்லோருக்கும் கூடினார்கள். இவர்கள் யாருக்கும் ஓட்டு போட மாட்டார்கள். அந்த சூழல் வரும்போது, அந்த ஓட்டு கொடுக்கும் ஓட்டு போடும் வயது இவர்கள் அடையும் போது ஒரு முறை தவறு செய்துவிட்டால் பிறகு அவர்கள் திரித்து கொண்டு வாக்களித்ததைத்தான் தமிழக வரலாறு நிரூபிக்கிறது. ஆகவேதான் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த தற்குறி விஜயை நம்பி நீங்கள் போய்விடாதீர்கள். அவர்கள் இன்றைக்கு கேட்கிறார்கள் நீட்டு உலகமா என்று, நீட் மட்டும்தான் உலகமா என்று கேட்கின்ற இந்த தற்குறிக்கு நாம் கேட்கின்ற ஒரு கேள்வி, விஜய் அவர்களே, நீங்கள் முதல்வராகத்தான் ஆக வேண்டுமா? ஏன் கவுன்சிலராக ஆகக்கூடாதா? அதற்கு ஏன் ஆசைப்படவில்லை நீங்கள்? உங்களுக்கு அரசியல் கட்சித்தான் வைக்க வேண்டுமா, துவக்க வேண்டுமா? ஒரு அரிசி கடை வைக்கலாமே, ஏன் நீங்கள் அரசியல் கட்சி துவங்குகிறீர்கள்? எதற்காக உங்களுக்கு பெரிய கனவு, முதல்வர் கனவு? ஆக உங்கள் கனவுகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். மாணவர்களின் எளிமையான கனவான படிப்பை, கல்வியை, லட்சியத்தை முடக்கிவிட வேண்டும். இதுதான் சங்கிகளின் நிலைப்பாடு. அந்த சங்கியில் நீங்களும் ஒருவர் என்பதை உங்கள் பேச்சு தெளிவாக காட்டுகிறது. Good bye mister Vijay.
B J P A I A D M K தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவாங்க. அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனும் கூட்டணி வர மாதிரி தெரியல.